Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷத்தில் எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இனியாவது நம்ம தாத்தா கிட்ட வந்து விஷயத்த சொல்லலாம்னு சொல்லி விஜய் வந்து முடிவெடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஐயப்பன் வந்து கால் பண்ணுறாங்க. ஐயப்பன் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் நியூஸை பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சு ஐயப்பன், ஏன் இவ்வளோ நீங்கள் பதட்டமாக பேசுகிறீங்க, என்னாச்சு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சார், வெண்ணிலா வந்து சூசைட் பண்ணிக்கிட்டு தான் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட்டாக இருக்குது, அதை நீங்கள் பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க, நிஜமாவான்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் சார், அவங்க மாடியில இருந்து சூசைட் பண்ணிக்கிட்டு தான் வந்து லைவ் நியூஸ் போயிட்டு இருக்கு, இதை நீங்க பாத்தீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சொல்றீங்க, நீங்க சொல்றது நான் இப்பதான் கேள்விப்படுறேன், அப்படின்னா வெண்ணிலாவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து ஷாக் ஆகுற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. சார், அவங்களுக்கு என்ன ஆச்சுன்றதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா நடந்தது இதுதான் சொல்லிட்டு ஐயப்பன் சொல்றாங்க. இதை கேட்டதும் விஜய் ரொம்பவே பயங்கரமா வருத்தப்படுறாங்க. ரொம்ப ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. இப்ப விஜய்க்கு என்ன பண்றதுன்னு தெரியாம வெண்ணிலாவை போய் பார்க்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் பயங்கரமா திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப விஜய் அங்க போய் போனா என்ன பிரச்சனை நடக்க போகுது, வெண்ணிலாவுக்கு என்ன மாதிரியான ஆபத்து எல்லாம் வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.